ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருநாதர் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சியில் நாம் கன்னிராசி பற்றி பார்க்க போகிறோம். கன்னிராசி அப்படின்னாலே புதன், கன்னிராசியினுடைய அதிபதி புதன். அவரை பற்றி நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. எல்லா விஷயங்களையும் புத்தியாலேயே சாதிச்சுட்டு போகக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க அவங்க கன்னிராசிக்காரர் அத்தனை பேரும். கன்னி ராசி லக்னம், நான் முதல்ல சொல்லிக்கிறேன், கன்னி ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த ராசி லக்னம் ரெண்டு பேர்த்துக்கும் இது பொருந்தும். லக்னக்காரருக்கு முடிஞ்ச அளவுக்கு அதிகமாகவே பொருந்தும். ராசியை விட லக்னக்காரங்களுக்கு அதிகமாகவே பொருந்தும். கன்னி ராசிக்காரர் கன்னி லக்னக்காரர் ரெண்டு பேருமே இதை எடுத்துக்கலாம். இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வர்றாரு. பத்தாம் இடத்துல குரு குரு வந்து நாலு ஏழுக்கு அதிபதி. நான் அதை முதல்ல சொல்ல மா மறந்துட்டு பாருங்க. அதாவது குரு வந் கன்னி ராசிக்காரர் எப்படின்னா, ஞானப்பழத்துக்காக முருகனும் விநாயகனும் உலகத்தை சுற்றி வாங்கன்னு சொல்லும்போது முருகன் உலகம் சுற்ற போயிடுவார். ஆனால் விநாயகர் அம்மையப்பரை சுற்றி அப்பயே பழத்தை வாங்கி பக்கத்துலேயே வாங்கிட்டு போயிடுவார். அந்த மாதிரி திறமையுள்ள ஆளுங்க யாருன்னா கன்னிராசிக்காரர். எல்லாமே புத்தியிலேயே சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல எக்ஸ்ட்ராவாக குரு வேற வர்றாரு. குரு வேற வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடம் ஐ அவருடைய ஐந்தாம் பார்வையால் ஃபஸ்ட்டு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அந்த ரெண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், கல்வி எல்லாத்தையும் குறிக்கும். அதில் சின்ன பசங்களாக இருந்தால் படிப்பு சம்மந்தமான படிப்பு படிக்கக்கூடிய பள்ளி பருவ மாணவர்களுக்கு படிப்பு இனிமேல் நல்லா வரப்போகுது. வாக்கு சுத்தமாக போகுது. அதே மாதிரி குடும்ப ஒற்றுமைகள் மேங்க மேலோங்க போகுது. குடும்பஸ்தர்களுக்கு குடும்ப ஒற்றுமைகள் மேலோங்க போகுது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றிணைய போகுது. குடும்பத்துக்குள்ளே இருந்த சச்சரவுகள் தீரப்போகுது. பண கஷ்டங்கள் குறைய போகுது. ஏன்னா தனகாரகனே தனஸ்தானத்தை அவங்களுக்கு பார்க்கும்போது பண கஷ்டங்கள்லாம் குறைய போகுது, நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்தை சார்ந்த அனைத்து விஷயங்களும் நல்லா இருக்க போகுது. அடுத்தது ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு. நான்காம் இடங்கிறது என்ன? வீடு, மனை, வண்டி, வாகனம். அப்போ அந்த நான்காம் இடம் வீடு கட்டுற வேலையாக இருக்கட்டும், வண்டி வாங்குறதா இருக்கட்டும், வீட்டில் ஆல்ட்ரு பண்ணுற வேலையாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்க போகிறாரு. தாய்க்கும் நல்லாயிருக்கும். தாயினுடைய ஆரோக்கியம், சந்திரனுடைய நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயினுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாய்க்கு வந்து அதாவது உடம்பு நல்லா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உடம்பு அது குணமாக போகுது. அதே மாதிரி அவங்களுக்கு தன் சுகம், தன் சுகம் சார்ந்த விஷயங்களும் நல்லாக போகுது. அவங்களுக்கு தன் சுகம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையா இருக்கட்டும் எல்லாமே மேம்பாடு அடைய போகுது. அதே மாதிரி அடுத்தது சந்திரனுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், கடன், எதிரி, சத்துரு. அதான் நாலு ஆறை சேர்த்தி பார்க்கும்போது இங்கே ஆரோக்கியத்தையும் கூட்டுவார், அங்கே நோயை குணப்படுத்திடுவார். எல்லா விஷயங்களையும் சரி பண்ண போகிறார். கடன் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடனை அடைக்க போகிறாரு. எல்லாமே பண்ணி கொடுப்பார். அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஆறில் இப்போ சந்திரன் இருக்கிறார். அவர் அது ஆறில் ராகு இருக்கிறதே யோகம் தான். அந்த ராகுவையும் சேர்த்து குரு பார்க்க போகிறார். அந்த ராகுவையும் சேர்த்து குரு பார்க்கறதுனால அதுவும் உங்களுக்கு யோகமாக தான் மாறப்போகுது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அடுத்தது சந்திரனுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். நாலு கூடையும் ஏழு கூடையும் பத்தில் போய் இருக்கும்போது அது உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கும்போது அவருக்கு அது ஒரு சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கும்போது அது ஒரு பலமாயிரும். அந்த பலத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்துல தொழில் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், வேலை சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்படைய போகுது. இந்த ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான கண்டிப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.